Chicken biryani, mutton biryani, prawn biryani, veg biryani இந்த மாதிரி பிரியாணிலாம் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக எப்போயாவது இந்த மாதிரி சோயாவை வச்சு ஒரு பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் சோயா மட்டும் இல்லைங்க, பன்னீரையும் வந்து ஃப்ரை பண்ணி போட்டு நம்ம ரெண்டு டூ இன் ஒன் பிரியாணியாக கூட செய்யலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். மஸ்ட் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சோயாவை எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மில்க்னு சொல்லக்கூடிய சோயாவை ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விடணும். ஸோ நல்லா வெது வெதுன்னு இருக்கக்கூடிய இந்த தண்ணியில் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா ஊற விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முதல் வேளை பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம ஊற போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இதுவும் வந்து ஊறி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நான் ஆஃப் கேஜி அளவுக்கு புலாவ் செய்ய போகிறேன், பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நான் சேர்த்துருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி பிரியாணிக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கி லைட்டாக வரதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம சோயா ஊற போட்டோம் இல்லையா, அது நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து இன்னும் ஒரு ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூனை விட குறைவாக சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூனை விட குறைவாக சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு ஊற விட்டுடலாம். நம்ம இது வந்து யூஸ் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ இது பக்கம் இருக்கட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் சூப்பராக வதங்கி வந்துடுச்சு இந்த அளவுக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதங்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசனை போகட்டும். ஸோ அதுக்கப்புறமா வந்து தக்காளிங்க, தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளியை வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கும், கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கும். உங்ககிட்ட பிரியாணி மசாலா இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கோம், அது கூட வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, லைட்டாக நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் கொத்தமல்லி, புதினா, ஸோ ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா ரெண்டுத்தையுமே சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ நன் நல்லா வந்து இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். இப்போ இது கூட நம்ம மசாலா போட்டு வச்ச அந்த சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது ஆல்ரெடி, ரொம்ப வெந்து வரணும்னு அவசியமே கிடையாது.
ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் தான் போட்டு இதை வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். அதனால நல்லா சூப்பராக சாஃப்டாகிடுச்சு. மசாலாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. ஸோ நல்லா லைட்டாக கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து வேக வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதில் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்காகன்னு சொல்லி ரெடி பண்ண மசாலா. இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா அடுப்பில் நான் பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சுட்ருக்கேங்க. ஸோ உப்பு வந்து ஆல்ரெடி நான் சேர்த்து எழுபது பர்சன்டேஜ் அளவுக்கு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு சூப்பராக வடித்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்த இந்த ரைஸை வந்து நம்ம இந்த மசாலாவில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க, மசாலாவும் ரெடி, நம்மளுடைய ரைஸும் பாயில் பண்ணியாச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரைஸ் வந்து ரொம்ப உடையாத அளவுக்கு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து தம் கொடுக்க போகிறோங்க. நார்மலாக பிரியாணினாலே கொஞ்சம் தம் விட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக ரைஸ் தனியாக மசாலா தனியாக செஞ்சு இந்த மாதிரி செஞ்சால் தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரே இதுவாக ஒரு ஒன் பாட் பிரியாணி வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் செய்வேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் செய்வோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரைஸ்லாம் பாயில் ஆகி வந்திருக்கு. ஃபைனலாக வந்து நம்ம சர்வ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெய் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் இருக்குங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சோயா பிரியாணினா ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் வந்து பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி போட்டு நம்ம கொடுத்தோன்னு பாருங்களேன், ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அதுவும் இது ஹோம்மேடாக வீட்லேயே ரெடி செஞ்ச ஒரு பன்னீருங்க. ரொம்பவே நல்லா இருந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவ்வளோதாங்க, சோயா பன்னீர் பிரியாணி செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.